உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, மிதுன ராசி அன்பர்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல சனி பகவானுடன் தனது பஞ்சமஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இணைந்து அவரது பார்வை உங்களது வீட்டில், அதாவது உங்களுடைய தனஸ்தானத்தில் விழக்கூடிய இந்த கால அமைப்பு. ஏன்னா ஒரு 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 ராசியினுடைய பஞ்சமாதிபதியும் பாக்யாதிபதியும் இணையிறதே மாபெரும் யோகம். இந்த யோகத்துடன் மூன்றாம் வீடாகப்பட்ட அந்த வெற்றிக்குரிய இடம் வந்து பலம் பெறுவது மிகச்சிறந்த அமைப்பு. அப்போ அந்த மூன்றாம் பாவத்தில் சனி பகவானின் பார்வை விழுந்தாலே மாபெரும் வெற்றி. இதுல சுக்கிர பகவான் இணைந்து விழும் பொழுது இது மாபெரும் திருப்பங்களை உருவாக்கிடும். டேர்னிங் பாயிண்ட். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியம். உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்க போகுது. உங்க முயற்சிகளுக்கு மாபெரும் வளர்ச்சி கிடைக்க போகுது. இத்தனை நாளா எடுத்த முயற்சிகள் தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம எவ்வளவோ முயற்சி எடுத்து நல்ல வளர்ச்சி நோக்கி வர வேண்டிய நாம கடந்த அஞ்சு வருஷத்துல இனம் புரியாத வழி வேலைகளை வேதனைகளை கடந்து கடன் சுமைகளையே சந்திச்சு வரக்கூடிய நிலைமைக்கு நாம் ஆளாயிட்டோமே அப்படின்ற ஒரு வழி வேதனைகள் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கடன் சுமைகள் டோட்டலாக உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கொஞ்ச காலமாகவே யாருக்கிட்ட வாங்கக்கூடாதோ அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்கக்கூடிய நிலைமை, யாருக்கிட்ட வரவு செலவு வைக்கக்கூடாதோ அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்டு அவங்கெல்லாம் ஒரு சில விமர்சனங்களை உங்களை செய்யக்கூடிய அளவுக்கு பாதிப்புகள். இதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷங்களும் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. உங்களுடைய இமேஜ் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இப்போ உங்களை மாதிரியான ஒரு இக்கட்டான நிலைமையை சந்திச்சுட்டு இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட மிதுனராசி அன்பர்கள் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. ரொம்ப பர்ஃபெக்டான புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் அட்வான்டேஜும் விடாமுயற்சி, எப்படியாவது ஒன்று இதை முடிச்சிடணுன்ற முயற்சி எடுத்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க் எடுத்தது முடிப்பீங்க. அப்படி ஒவ்வொன்றையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி வந்த நீங்கள் இப்போ உங்களுடைய எந்த வேலையும் உங்களுக்கு வந்து எடுபட மாட்டேங்குது. எதுலேயுமே அது முனையெல்லாம் நினைச்சா முடிச்சிருவீங்க, முனையெல்லாம் நினைச்சா அழகாக முடிப்பீங்க, அழகாக பண்ணுவீங்க. ஆனால் கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்தே எது எடுத்தாலும் பிரேக் ஆகுது, எது எடுத்தாலும் டார்க் டிராப் ஆகுது. இதுல பன்னெண்டாம் வீட்டிற்கு வந்த குரு பகவானால விரைய செலவுகள், வெட்டி செலவுகள், பத்து ரூபா வர்றதை விட இருபது ரூபா செலவாகுது. இன்னைக்கு உங்களுடைய வருமானத்திற்கு மீறிய செலவுகளை உண்டாக்கிட்டு இருக்கீங்க. தொழில் ரீதியில கடன் வாங்கி தொழிலுக்கு போகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. நல்ல நல்ல கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நெருங்கி வந்து அப்படியே இமி கேப்பில் அது சம்மந்தமே இல்லாதவங்க தட்டி பறிச்சுட்டு போகக்கூடிய நிலைமை, மற்றவங்க கைக்கு மாறக்கூடிய அளவுக்கு சில பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இதனால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. அப்போ கொஞ்ச நாளாவே பார்த்தா எதுலையும் நம்பிக்கையோட இறங்கி செய்ய முடியல. இதில் மட்டும் இறங்குனா என்ன ஆக போகுது, இதுவும் நமக்கு ஃபெயிலியர் தான் அப்படின்ற அளவுக்கு எல்லாமே உங்கள் மனசு ஒரு தன்னம்பிக்கை இழக்கிற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சனி ப்ளஸ் சுக்கிரனுடைய இணைவு டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே இந்த அமைப்பு உருவாக்குது. அப்போ இந்த முப்பத்தி ஓரு நாட்களில் இந்த இரு கிரக இணைவுகளும் பார்க்கக்கூடிய பார்வை நிற்கக்கூடிய இடம் பிளஸ் இந்த ராசியினுடைய இடம். அப்போ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த sukran வந்து எந்த வீட்டிற்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சமாதிபதியும் உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதியும். அடுத்தது சனி பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி, பாக்யாதிபதி. அப்போ இந்த இந்த மூன்று இடமும் பலம் பெற்றுடுச்சு. அப்புறம் அஷ்டமாதிபதி. அப்போ அஷ்டமாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து யோக நிலையில் நிற்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டாகும். அப்போ இத்தனை காலமா இனம் புரியாத வலி வேதனைகள், மனவேதனைகள் சார்ந்த விஷயம் எனக்கு இது ஒரு மனம் பாரமாகவே இருக்கு அப்படின்னு நினைச்ச எப்பேற்பட்ட விஷயம் தீரக்கூடிய ஒரு நேரம். அஷ்டமஸ்தானம் பலம் பெற்று யோக நிலை அடைந்தால் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு பிரச்சனை வம்பு வழக்கு சார்ந்த ரீதியில் ரொம்ப நாளாக கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த கேஸ் பிரச்சனை தீருமான்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அது தீரும், சடனாக தீரும். அது மட்டும் இல்லை, என் லைஃப்லேயே கொஞ்ச நாளாக வேதனையாக இருக்குது, ரொம்ப ரொம்ப வேதனையை நான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு புறம் என்னை சார்ந்தவங்க என்னை புரிஞ்சிக்கலை, நான் அன்பு வைக்கிறவங்க என்னை விட்டு விலகி போயிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் எடுத்த காரியங்கள் தொடுத்த காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு லாஸ் ஆயிட்டு இருக்கு. அப்போ வளர்ச்சியை நோக்கி ஒரு அடியோடு எடுத்து வைக்க முடியலன்ற வேதனை உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த அஷ்டமஸ்தானத்தினுடைய பலம். இது டைரக்டா பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமஸ்தானம் எதோட கனெக்ட் ஆகும்னா திடீர் அதிர்ஷ்டத்தோட கனெக்ட் ஆகும். அப்போ சுக்கிரனோட இணைவு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு சான்ஸ், மூவ் பண்ணுங்க. இரும்பு இயந்திரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, ஜவுளி அதாவது ஒரு டெக்ஸ்டைல்ஸில் ஒரு மிஷினரியில் இருக்கிறவங்களை இருந்து, கனரக வாகனம் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியில் இருக்கிறவங்க இருந்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு மெக்கானிக்ஸ் சம்பந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் சார்ந்த ரீதியில வரைக்குமே ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வரைக்குமே ரொம்ப கஷ்டங்களை கடந்து வந்த உங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் ஒரு டர்னிங் கிடைக்க போகுது. தொழிலையே விட்டுட்டு வேலைக்கு போயிடலாமான்னெல்லாம் சிலர் நினச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அதில் ஒரு டர்னிங் இந்த இடத்துல உண்டாகும். அந்த வளர்ச்சி, அந்த குரோத் உங்களை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அந்த நேரம் தான் இந்த நேரம். அதை சரியாக பயன்படுத்துங்க. அது எந்த ரூபத்தில் உங்களை நோக்கி வரும்? நட்பு ரீதியில் வருமா, பழக்க வழக்க ரீதியில் வருமா, இல்லை நீங்கள் செய்கிற தொழில் ரீதியில் கனெக்ட் ஆகி வருமா, எதுவுமே சொல்ல முடியாது. ஆனால் வந்து அடைய போகுது. இதில் ஏதோ ஒரு விதத்தில் தான் வரப்போகுது. அதை கரெக்டாக பயன்படுத்திடுங்க. நீங்கள் லோன் கேட்டு அதை கொண்டு பெரிய லெவலில் ஒரு மேன்மையை உண்டாக்கலாம்னு நினச்ச விஷயம் கூட இப்போ லோன் சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். இதில் ரொம்ப நாளாக ஒரு ப்ராப்பர்ட்டியை விற்று நாம் ஒரு தொழிலை தொடங்கலாம்னு நினச்சிங்க, அந்த ப்ராப்பர்ட்டிக்குரிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் தடைப்பட்டு இருந்திருக்கும். அது இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரும். இந்த மாதிரியான ஒரு அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இது இருக்கும். குறிப்பாக மிதுனராசி அன்பர்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க போகுது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க போகுது, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி எடுத்த சில முயற்சிகளும் முடிவுகளும் கைவிட்டு உங்கள் கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். அவங்களுடைய கல்வி வளர்ச்சி முன்னேற்றங்கள் கைக்கூடி வரும். குறிப்பாக திருமண ரீதியில் நீங்கள் நினைச்ச மாதிரி அவங்களுக்கு உண்டான வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பீங்க. ஆனால் மிதுனராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்களில் பிள்ளைகளுக்கு செய்த திருமண ரீதியில் சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நிலை, அந்த பிரச்சனைகள் மீண்டும் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக வெளிநாடு வெளி முயற்சிகள், ஏன்னா பன்னெண்டாம் வீட்டிற்கு அதிபதி தான் sukran. அவன் யோக நிலையில் நிற்கும் பொழுது வெளிநாட்டிற்குண்டான முயற்சிகள் எடுத்து அந்த முயற்சிகள் தடப்பட்டு இருந்தால் அது இப்போ உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். வெளிநாட்டில் ரொம்ப தொலைவில் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் இந்த இடத்துல வந்து செட்டில் நல்ல இலக்கு நோக்கி போக வேண்டிய நீங்கள் இப்போ என் வேலையே பிரேக் ஆயிடுச்சு, இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் ஒரு மாசத்துல தான் என் வேலை போக போகுது, அந்த வேலை அதுக்குள்ள இன்னொரு வேலையை நான் பிடிக்கணும் அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் அந்த வேலை அமையும். அதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கவலைகள் பட வேண்டாம். ரொம்ப நாளாக நண்பர் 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 நினைச்சி அவங்களுக்காகவே வேலை செய்து அவங்களோட ஒரு பார்ட்னர் ரீதியில் இருந்து இப்போ கடைசியில் அப்படியே கழட்டி விட்டு அதனால் பாதிக்கப்பட்டு நிற்கக்கூடிய உங்கள் நிலைமை மாறப்போகுது. உங்கள் பிரச்சனை தீரப்போகுது. அதற்குரிய வாய்ப்புகள் உங்களை வந்து அடைய போகுது. இதற்குரிய வாய் அருமையான கால அமைவு இது. குறிப்பாக உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல் நீங்க போகுது, பிரச்சனைகள் நீங்க போகுது. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அல்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அந்த வயிறு குறிப்பாக சிலருக்கு சிலருக்கெல்லாம் கிட்னியில் கல் இருக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் வலி வேதனைகளை சுமந்து நின்று இருந்திருப்பீங்க. அந்த பாதிப்புகளால் நிறைய பிரச்சனைகள், குடல் சம்மந்தப்பட்ட குடல் இறக்கம், இல்லை குடல் சிலருக்கெல்லாம் குடலே உள்ள வந்து ஏதோ ஒரு புண்ணு மாதிரி ஓட்ட விளக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகள். இதனால் சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் மருத்துவ சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வுகள் வந்துடும். இத்தனை நாளாக தீராத பிரச்சனை எல்லாம் தீரப்போகுது. உங்கள் பிரச்சனைகள் நீங்கள் ஒரு நல்ல மேன்மைகளை நீங்கள் அடைய போகிறீங்க. மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய காலம். மூவ் பண்ணுங்க.
எல்லாமே சக்ஸஸ் கிடைக்குது. வேலையில் ப்ரமோஷனுக்குரிய ஒரு காலமாக இது இருக்கும். ஒரு நல்ல ம வளர்ச்சி முன்னேற்றங்களுக்குரிய ஒரு அருமையான கால அமைவுகள். புது புது தொழிலை உருவாக்கிடுவீங்க. சிலரெல்லாம் வேலையிலிருந்து தொழிலை உருவாக்கி ஒரு நல்ல மேனேஜ்மெண்ட் உண்டாக்குவீங்க. சிலர் கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை கடன் கொடுத்து சில விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு அந்த பணத்தையே பறி கொடுத்துருவோன்ற பயத்தில் நின்று இருப்பீங்க. அந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியில் வருவீங்க. ஒரு நல்ல மேன்மையை அடைய போகிறீங்க. விட்டதெல்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இறங்கி நிறைய கடன் சுமைகளை சம சந்திச்சிருப்பீங்க. அதில் பணம் போட்டு அந்த பணத்தை பறி கொடுக்கக்கூடிய நிலைமை, நம்பி ஏமாறக்கூடிய நிலைமை, நீங்கள் ஏமாந்தது மட்டும் இல்லாமல் இன்னும் சிலரை அதில் இறக்கி அதில் அதுக்கு நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஆளாக இருந்திருப்பீங்க. ஆக மொத்தத்தில் நல்லதை நினச்சி மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி இன்னைக்கு நீங்கள் பாதிக்கப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இந்த கிரக இணைவால் உங்களுக்கு ஒரு மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது. நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம் இருக்குது, உங்களுடைய திசா புத்தி இருக்குது, சர்வாஷ்ட வர்க்கத்தில் இதனுடைய பரல்கள் இருக்குது. பரல்கள் பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும். அதை நல்லா மனசுல வச்சுக்கிங்க. உங்கள் லக்னத்தை பொறுத்தே இன்னும் சில விஷயங்கள் மாற்றங்களை உண்டாக்கும். இப்போ உங்களுடைய ராசி வந்து மிதுன ராசினா உங்களுடைய லக்னம் ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இந்த ராசிக்கு அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்ப லக்னமாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். ரொம்ப வேதனைகள், வீண் பழிகள் சுமக்கக்கூடிய நிலைமை, மற்றவங்களுக்கு எதிரில் அசிங்கப்படக்கூடிய ஒரு நிலைமை, குடும்பம் எப்படி இருந்த குடும்பம் இன்னைக்கு குடும்பம் இப்பேற்பட்ட ஒரு குடும்பம் இன்னைக்கு இப்பேற்பட்ட நிலைமையா நினைக்கக்கூடிய நிலைமை, அதெல்லாமே துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. மொத்தத்துல ஒரு லக்னத்தினுடைய மாற்றத்திலே இவ்வளவு பெரிய சில விஷயங்கள் உருவாயிடும். அதனால உங்களுடைய ஜனனகால திசா புத்தியை பார்க்கறது ரொம்ப அட்வான்டேஜாக உங்களுக்கு இருக்கும். அதுவே இப்போ உங்களுக்கு இது மிதுன ராசி ஓகே, அதே உங்களுக்கு வந்து ஒருவேளை இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு துலாம் லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே டாப் லெவலில் தூக்கி விட்டுரும். அப்போது ஒவ்வொரு லக்னத்தை பொறுத்தும் இந்த யோகம் மாறுபட்டுரும். அதனால அதனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பாருங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கணுமா, இந்த நேரத்தில் தொடங்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் டாப் லெவலுக்கு கொண்டு போயிடும். நீங்கள் ஒரு சினிஃபீல்டு இருக்கிறீங்களா, இப்போ இந்த நேரத்தில் இந்த இருபத்தி இந்த முப்பத்தி ஒரு நாட்களில் சம்மந்தப்பட்டவங்க கிட்ட உட்காந்து பேசுங்க, உங்களுக்கு அருமையான வாய்ப்பு அப்படியே கன்ஃபார்ம் ஆகிடும். அதே நேரத்தில் உங்களுடைய வேலையிலே நீங்கள் ஒரு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறீங்களே, இப்போ அதற்குரிய வாய்ப்புகளுக்குரிய முயற்சிகள், நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாம் என்ட்ரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயமோ இல்லை வேற ஏதோ மேல் மேலே இன்னும் நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு உண்டான அந்த வேலையை அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் இப்போ நீங்கள் தொடங்குங்க, அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். அப்படி உங்களுடைய திசாபுத்திகளும் ப்ளஸ் உங்களுடைய லக்னத்தை சார்ந்து உங்களுடைய சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் கொண்டே சில விஷயங்களை நாம் யூகிக்கக்கூடிய நிலைகள் இதில் இருக்குது. அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.